நம்ம இன்றைக்கி evening snacks matri ready பண்ணலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு மூங் தால் எடுத்துக்கலாம், அதாவது பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டூ ஹவர்ஸ் சோக் பண்ணிக்கலாம். நம்ம டூ ஹவர்ஸ் சோக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு கோர்ஸாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோர்ஸாக இருக்கும். ரவை கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஓமம் எடுத்துக்கிறோம். ஓமம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதை நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன், இதையும் நல்லா க்ரஷ் பண்ணிக்கலாம். ட்ரை மேத்தி இதையும் க்ரஷ் பண்ணிக்கலாம். பிளாக் ஜீரா கால் டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒரே ஒரு பிஞ்ச், கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ரவை இழுத்துரும். உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வீட் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம். வீட் ஃப்ளார் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துருக்கிறேன். மீதி இருக்குது, தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு காரம் வந்து கொஞ்சமாக தேவைன்னா சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை வந்து நல்லா மூங் தாலில் இருக்கிற தண்ணி எல்லாமே இழுத்துடும். பாருங்கள், அப்படியே கெட்டி ஆகிட்டே வருது. கீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிசைஞ்சிட்டோம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். வீட் ஃப்ளார் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா உருட்டிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதே மாதிரி ஒரு ஒரு உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வரமாவு சப்பாத்தி கல்லில் தேய்ச்சிட்டு உருண்டைகளை வச்சுக்கலாம்.
கோதுமை மாவை அப்படியே தூவிட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம்.
Already wheat and ghee paste இருக்குது. இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணிட்டோம். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இது நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபோர்க் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம மற்றி வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மூங் தால் மற்றிங்கிறதுனால ரொம்ப tasty யாக இருக்கும். இது வந்து நார்த் இந்தியாவில் வந்து அடிக்கடி செஞ்சு ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்க, அதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம அப்படியே டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் வீக் கிட்ட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி சூப்பரான பிரெட் capsicum omlette தாங்க ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு மூணு முட்டை எடுத்துக்கலாம். மூணு முட்டை உடைச்சிட்டோம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு பொடியாக நறுக்கியிருக்கிறோம். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குடமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா இதைய ஒரு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் நம்ம நல்லா பீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தேர்ட்டி எம்எல் அளவுக்கு நம்ம பாயில்டு மில்க் ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் ஒரே ஒரு க்யூப் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். ப்ரெட் பீஸை நம்ம நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து நம்ம இந்த மாதிரி அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆல்ரெடி வந்து நம்ம மிக்ஸ் வச்சுக்கிறோம். கேப்சிகம், ஆனியன், மூணு எக்கு போட்டு வச்சுருக்கோம். இதை அப்படியே ஊற்றிடுங்க. தேர்ட்டி செகண்ட் மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுக்கலாம். எடுக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நம்ம என்னென்னா பக்கத்துலேயே ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதே நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆரிகனோ, சில்லி ஃப்ளேக்ஸும் நம்ம அப்படியே மேலே தூவிக்கலாம். கட் பண்ணி சாப்பிட்றப்போ பீஸா மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு சீஸ் பிடிச்சிருந்தா சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. Bread capsicum omlette ready.